இந்த அவமான <laughs> <ophobia>

இஸ்லாமிலிருந்து வெளியேறி விடுவான் என்று சொன்னால் அல்லா சும்மா விட்டுருவான ஒரு அடியான் அல்லாவுக்கு மட்டுமே அஞ்சியவனாக உழவு நெருக்கடி வந்த நேரத்திலும் கூட அவங்களை இந்த வெளியேறி விட்டான் என்று சொன்னால் அவனுக்கு அடைக்கலம் தரக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறேன் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையும் ஆகிய எல்லாம் அல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக ஆரம்பம் செய்கின்ற இஸ்லாமிய மார்க்கம் என்பது அன்பார்ந்த சகோதரர்களை ஒருவர் நான் ஈமான் கொண்டு விட்டேன் என்று சொல்லிவிடுவார் என்று சொன்னால் அவர் கொண்ட ஈமானை அவர் அறிந்து கொள்வதற்காக அந்த ஈமானுடைய தரம் எப்படி இருக்கின்றது அந்த நம்பிக்கையினுடைய ஆழம் எப்படி இருக்கின்றது என்பதை சம்பந்தப்பட்டவர் விளங்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் பல வகைகளிலே அந்த மனிதனை சோதிப்பான் இன்னும் சொல்ல போனால் இந்த வாழ்க்கையே சோதிப்பதற்காகத்தான் கொடுக்கப்பட்டதாக அல்லாஹ் சொல்லி காட்டான் உங்களிலே அழகிய செயல் செய்பவர் யார் என்று சோதிப்பதற்காகத்தான் உங்களுக்கு வாழ்வையும் மரணத்தையும் நாம் கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்கிறான் ஒட்டுமொத்த மனித சமுதாயமே அதற்காக தான் படைக்கப்பட்டுச்சு அப்படி அல்லாஹ் எதற்காக படைக்கப்பட்டானோ அதை விளங்கி கொண்டு அதை ஏற்றுக்கொண்டு அவன் கொடுத்த வேதத்தை தூதரை மறுமையை விதியை இப்படி அனைத்தையுமே விளங்கி கொண்டு நான் நம்பிக்கை கொண்டு விட்டேன் என்று ஒருவன் சொல்லுவான் என்று சொன்னால் அப்போ அல்லாஹ் படைத்த அந்த நோக்கத்தை புரிந்து கொண்டு அந்த நோக்கத்துக்குள்ள அவன் வந்துவிட வேண்டும் ஆனால் வாய் தான் ஈமான் கொண்டேன் என்று சொல்லுகின்றது அவனுடைய உள்ளத்திலே ஒருவேளை அந்த ஈமான் பதிய வேண்டிய முறைப்படி பதியவில்லை என்று சொன்னால் அதை அவன் எப்படி புரிஞ்சுக்கிறது நீங்கள் உங்க பசங்களை போய் பாருங்க ரெண்டு மூணு நாளில் பறிச்ச வரதா இருக்கும் நீங்கள் படிச்சிட்டியான்னு கேட்டீங்கன்னா எல்லாத்தையும் படிச்சுட்டேன் தா எல்லாமே கரைச்சி குடிச்சுட்டேன்பான் ஒன்று கூடவே எங்கடா விளையாட புரியடா எல்லாம் டோட்டல் கம்ப்ளீட் தான் அப்படி அப்பனா என்ன எடுக்கணும் நூற்றுக்கு நூறு எடுக்கணும்ல கடைசியில் நாற்பத்தஞ்சு மார்க் தான் எடுத்துகிட்டு வருவோம் என்னடா கேட்டால் நான் படித்து கேள்வி வரல அப்படி அது ஒரு தனியாக விளக்கம் கொடுப்பான் அதை கேட்டால் நமக்கு தனியாக தலை சுத்தும் அப்போ இவனுடைய தரம் என்ன என்பதை நாம் விளங்கி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அந்த மதிப்பெண் என்கின்ற ஒன்று நமக்கு தேவைப்படுது இப்போ நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமான் எப்படி இருக்கின்றது அதனுடைய தரம் எப்படி இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொண்டு ஒரு கால அதில் நாம் பலகீனமாக இருக்கின்றோம் என்று சொன்னால் அதை நாம் பலப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லா நிசீரா நமக்கு பல சோதனைகளை நமக்கு தருகின்றார் இது குறித்து அல்லாஹ் குரலில் சொல்லி காட்டுகின்றான் ஐந்தாவது அத்தியாயம் சூரா மாயுதாவுடைய தொண்ணூற்றி நான்காவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான் இறை நம்பிக்கை கொண்டோரே மறைவான நிலையில் தன்னை அஞ்சுபவர் யார் என்பதை வெளிப்படுத்துவதற்காக வாசகத்தை கவனிச்சிங்களா என்பதை அறிவதற்காக அல்லாஹ் அறிவதற்காக அப்படி அந்த கருத்துலையும் குரான்ல வசனங்கள் இருக்கு அவ இந்த வசனம் எப்படி வருது என்பதை வெளிப்படுத்துவதற்காக அப்படின்னா யாருக்கு வெளிப்படுத்துவதற்காக நீ தெரிஞ்சுக்கப்பா உன்னை பத்தி எனக்கு தான் எல்லாமே தெரியுமே சோதித்து அறிவது என்பது சோதிக்காமே அல்லாவுக்கு தெரியும் நம்முடைய ஈமான் எப்படி இருக்கும் நாம என்ன செய்வோம் நாம இப்படியே போய் நம்ம ஈமானில் பலகீனம் அடைஞ்சி பாவத்தை செஞ்சு நரகத்துக்கு போக போகிறோமா சொர்க்கத்துக்கு போக போகிறோமா நம்முடைய ஒட்டு அறிந்தவனாக ரபுல் ஆலமின் இருக்கின்றார் வெளிப்படுத்துவதற்காக என்று சொன்னாலே நாம அறிந்து கொள்வதற்காக அதுக்குள்ள பொருள் வருது நீங்கள் இஹராமில் இருக்கும்போது உங்கள் கைகளும் ஈட்டிகளும் எளிதில் அடையும் விதத்தில் ஏதேனும் வேட்டை பொருளை கொண்டு அல்லாஹ் உங்களை சோதிப்பான் ஒருவர் இஹராம் அறிந்து விட்டார் என்று சொன்னால் அவருக்கு வேட்டையாடக்கூடிய பிராணிகள் அவருக்கு வேட்டையாடுவதற்கு ஹராமாக ஆக்கப்பட்டுள்ளது இப்போ நமக்கு அந்த வாய்ப்பு இல்லாததுனால் அப்படி சூழல் நமக்கு புரியறது கொஞ்சம் கஷ்டம் உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து மதினாவிலேருந்து நோக்கி நோய்க்கு இகராமணிஞ்சிக்கிட்டு வராரு வரக்கூடிய நிலையில் அவர் எதையுமே வேட்டையாடக்கூடாது இப்போ வேட்டையாடக்கிட்டு என்ன நடக்கும் அங்கே ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்க முடியுமா கட்டு சாதங்கள் எவ்வளோ நாளைக்கு யூஸ் ஆகும் ஸ்விக்கி ஜொமோட்டோவில் ஆர்டர் பண்ண முடியாது இந்த காலகட்டங்களில் உணவு என்பது ஒரு குறிப்பிட்ட இடங்களில் தான் கிடைக்கும் அப்போ இந்த மாதிரியான சூழலில் என்ன செய்யும் மனிதனுக்கு பசி வந்து வாட்டி எடுக்கும் பசி வந்தால் பத்தும் பறந்து போயிடணுங்கிறத மனிதனுடைய இயல்பு அந்த மாதிரி நெருக்கடியான சோதனையான ஒரு சூழல் ஏற்பட்டு வேட்டை பிராணி கண்ணுக்கு தெரியலனா கூட வேற விஷயம் அப்போ அந்த பசியிலையும் கூட பிராணி கண்ணுக்கு தெரியுது கண்ணுக்கு தெரிந்த பின்னால் அதுவும் ஈட்டிகளுக்கு அருகிலே வரக்கூடிய அளவுக்கு ஒரு அஞ்சணி பத்து அடி தூரத்தில் வரேன் ஈட்டியை தூக்கி போட்டோம்னா அந்த வேட்டை பிராணி நமக்கு அந்த பிடிச்சி சாப்பிட்றலாம் ஆனால் அந்த சூழ்நிலையில நீங்கள் அல்லாஹு அஞ்சுகின்றீர்களா அல்லது வேட்டையாடுகின்றீர்களா பார்ப்பதற்கு இந்த உலகத்தில் யாருமே இருக்க மாட்டார்கள் அந்த ஒட்டகத்தையும் முன்னையும் தவிர யாருமே இல்லை அந்த பாலைவனத்திலே உன்னுடைய பயணத்திலே அப்ப அந்த நேரத்தில் நல்லா வந்து சொல்லி காட்டுறான் வெளிப்படுத்துவதற்கு வேட்டையாடிட்டாருமா இஹ்ராமா அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் நம்ம சாப்பிட்டோம் அடிச்சு சாப்பிடுவோம் என்ற ஒரு முடிவுக்கு வந்து வேட்டையாடி விட்டார் என்று சொன்னால் அவருடைய ஈமான்ல என்ன ஆயிடுச்சு ஒரு கோளாறு இருக்குது அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்யக்கூடிய அளவுக்கு நான் பலகீனத்தில் இருக்கின்றேன் என்கின்ற ஒன்றை என்ன செய்ய முடியும் இப்படி நான் சோதிக்காமல் உங்களுக்கு என்ன செய்ய மாட்டேன் சொர்க்கத்தை தரமாட்டேன் என்ன செய்வான் பல இடங்கள்ல சோதனை இல்லாமல் சொர்க்கம் இல்லை என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில பல விதங்களில் திருக்குறான் வந்து இது தொடர்பாக பேசுகின்ற அதிலும் குறிப்பாக அல்லாஹ் இதை ஒன்றை ஹராமாக ஆக்கிவிட்டானோ நாம் என்ன ஒரு காலகட்டத்திலும் செய்து விட கூடாது தடுத்த ஒன்று தடுத்தது தான் ஏவிய ஒன்றை செய்தே ஆக வேண்டும் அல்ல தடுத்த ஒன்றை விட்டு விலகியே ஆக வேண்டும் இதுதான் அல்ல நமக்கு வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சோதனை ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம் பல காலகட்டங்களில் நான் தான் அந்த நன்மை செஞ்சுருக்கேனே இந்த நன்மை செஞ்சுருக்கேனே நான் தான் தொழுகிறேன்னு நான் தான் தர்மம் வழங்குறேனே என்கிட்ட தான் அந்த நன்மைகள் போராட்டம் ஆர்ப்பாட்டத்துக்குலாம் நான் போய் கலந்துக்கிறேனே பொண்டாட்டி பிள்ளைங்களாம் நான் ஹலாலாக தானே வந்து பார்க்கறேன் என்று அவருக்குள்ள ஒரு பத்து விஷயம் கரெக்டாக இருக்கும் ஆனால் அல்லாஹ் ஹராமாக்கிய ஒன்றும் அவருக்குள்ளே இருக்கும் என்று சொன்னால் அந்த ஹராமை விட்டும் ஒரு விலகியாக ஆக வேண்டும் பல நன்மைகளை செய்த ஒன்றுக்காக ஒரு ஹராமை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போயிடலாம் என்ற மனநிலையை நோக்கி அவர் வந்துவிடக்கூடாது அல்லாவுடைய கட்டளை என்று சொன்னால் அது அனைத்துக்குமே கட்டுப்படக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் தான் மார்க்கத்துடைய பார்வையாக இருக்கின்றது அல்ல இன்னும் சொல்ல போனேன் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான பலகீனங்கள் இருக்கும் சில பேர் என்ன செய்வான் தொழுகை சொல்றீங்களா கரெக்டாக வந்து தொழுதுருவாங்க அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை கிளீனாக வந்துடுவாங்க அஞ்சு மணிக்கு தொழு சொன்னாலும் தொழுகிறேன் நாளை முக்காக்கே ஃபஜீர் பக்தவர் தான் வந்துடுறேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று தொழுகையில் கிளியராக இருப்பாங்க ஆனால் ஜக்காத்து கொடுக்க சொன்னால் கஷ்டப்பட்ட காசுப்பா நான் எப்படி கொடுக்கறது என்று ஜக்காத்து கொடுப்பதில் அவர்கள் கை வர அல்லாவுடைய தூதர் உயிரோடு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஈமான் கொண்டார்கள் அல்லாவுடைய தூதரோடு பல போர்க்களங்களுக்கும் வந்தார்கள் அப்படிதான் என்ன அர்த்தம் உயிரை கொடுப்பதற்கு கூட தயார் என்கின்ற அளவுக்கு வந்துட்டாங்க ஆனால் அல்லாவுடைய தூதர் மரணித்த பின்னால் நாங்கள் ஜக்கா தர மாட்டோம் என்று நின்றார்கள் தான் யுத்தம் புரிவேன் என்று அபுபக்கர் அவர்கள் நின்றார்கள் அப்போ மார்க்குல நான் பலதையும் ஏற்றுப்பேன் ஒன்றை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டா அது எனக்கு செட் ஆகாது என்று அல்லாஹ் தடுத்த ஹராமை ஒருவர் செய்வார் என்று சொன்னால் அந்த சோதனையில் அவர் அர்த்தம் சில பேரை நீங்கள் பார்க்கலாம் எல்லாத்துலேயுமே கிளீனாக இருப்பாங்க பேச்சு ரொம்ப சாந்தமாக இருக்கும் தாவா களத்தில் இருப்பாங்க அவங்க விட்டு கொடுக்கறது பெருந்தன்மை நடக்கிறது அந்த தன்மைகள்லாம் இருக்கும் இபாதத்துகள் எல்லாமே இருக்கும் ஆனால் வியாபாரத்தில் கடுமையாக செய்வாங்க பித்தளாட்ட வேலைகளை பண்ணுவார்கள் ஏமாற்றுவார்கள் அதில் அவர்கள் அந்த மோசடி செய்வது அல்லா ஹராமாக ஆக்கியிருக்கின்றான் அந்த மோசடியை சர்வசாதாரமாக செய்து விடுவார்கள் சிலர் சில நேரங்களில் ஒரு ஊழியராக இருப்பார் அல்லாஹவரை சோதிக்க நாடுவான் உன்னுடைய ஈமான் என்னங்கிறது நீயே தெரிந்து கொள் என்று சொன்னால் அதுக்கேற்ற அனைத்து சூழலும் உருவாகும் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா சம்பளத்தில் ஒரு குடும்பத்தை நடத்த முடியும் ஆனால் அதில் சில கூடுதலான செலவினங்களை ரப்பில் ஆலமின் கொடுப்பான் நோய் வரும் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாத அளவுக்கு நெருக்கடியான சூழல் வந்துடும் ஒரு கார்ப்பரேஷன் ஸ்கூலில் சேர்த்தாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்தாவது நம்முடைய பொருளாதாரத்தை வச்சு பேலன்ஸ் பண்ணிக்கலாம் என்று நாம் கணக்கு பண்ணுவோம் நம்ம பொண்டாட்டி ஒத்துக்க மாட்டாங்க பொண்டாட்டியை ஒத்துக்க விடாத அளவுக்கான சூழலை எல்லாம் உருவாக்கிடுவோம் அதான் செக்கு வைக்கிறது எப்படி அந்த செஸ் போர்டில் வந்து நாலா பக்கமும் வச்சு செக் மெட்னு ஒரு இடத்துல நிற்பாங்கல்ல அந்த மாதிரி நகரவே முடியாத அளவுக்கான சூழல் நம்மளை நோக்கி வர ஆரம்பிக்கும் அந்த சூழல் நீ என்ன செய்கிறேங்கிறது தான் மேட்ரா அது அப்போ மனைவியோடைய நெருக்கடி ஒரு பக்கம் பிள்ளைங்களுடைய நெருக்கடி ஒரு பக்கம் பயான் எல்லாமே தெரியும் மார்க்கம் எல்லாமே தெரியும் ஆனால் என்ன செய்வாரே கொண்டு போய் காஸ்லியான காலேஜில் பள்ளிக்கூடங்களில் சேர்த்து விட்டுட்டு வருமானம் குறைபார்ப்பு செலவு அதிகமாக திடீர்னு பார்த்தா ஒரு மருத்துவ செலவு வந்துடும் திடீர்னு பார்த்தா அவருக்கு உடம்பு சரியில்லாம வந்து ஒரு மாசம் கடைக்கு போக மாட்டார் இப்ப என்ன ஆகும்னா கடன் ஏறும் இந்த கடன் ஏறி நெருக்கடி உண்டாக்கி கடன்காரன் வந்து செய்வான் அவமானப்படுத்தக்கூடிய அளவு வீட்டுக்கு வந்துடுவேன் மானத்தை வாங்கிருவேன் தெருவில் உன்னை நிக்க வச்சிருவேன் என்கின்ற நெருக்கடியெல்லாம் உண்டாயிடும் ஒரு ஏரியாவில் பத்து இருபது வருடமாக வாழ்ந்து கௌரவத்தோடு கண்ணியத்தோடு அறியப்பட்டவராக இருப்பார் ஆனால் நாலு நாளையில கடன்காரன் வந்து மானத்தை வாங்க போறான் என்ற சூழல் உருவாகிவிடும் இப்போ ஒரு கடைக்கு போவார் கடை இருக்கும் கல்லாக இருக்கும் கல்லால் காசு இருக்கும் பார்க்கறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க கேமராவும் இருக்காது இப்போ நீ என்ன செய்ய போற இந்த காசை எடுத்தேன்னு சொன்னால் அழகாக என்ன செய்யலாம் உன் பிரச்சனையை முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம் உன் மானம் காப்பாற்றப்படும் நீ மரியாதையோட வாழலாம் உன் பிள்ளை காலேஜுக்கு போயிடுவான் உன் கொண்டாட்டிக்கு ஆப்ரேஷன் பண்ணிடலாம் நาย கடையில இருக்காரு உதாரணத்து சொல்ல வரேன் ஒரு நஹையத்துக்கு போட்டா முடிஞ்சு போச்சுல இடையில ஒருத்தன் செல்போன் கடையில ஒருத்தன் மேனேஜரா இருக்கான் அவனே வரவன திருடுறானான்னு பார்க்கறதாம் வேலைய. ஆனா அவனே திருடி இருக்கான். கடையில இருக்க ஐபோன் தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போய் லட்சக்கணக்கான ரூபாய்களை அந்த கடையில் ஆட்டைய போட்டிருக்கான் இருக்கான். அப்ப இப்படி எல்லாம் ஒரு சூழல் என்ன செய்யும் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி நெருக்கடி அதானே சொல்றேன் வேக் உன் ஈட்டுக்கு பக்கத்தில் வேட்டை பிராணியை வர வைப்பேன்னு சொன்னால் எவ்வளோ நெருக்கடிங்க அம்ஜிகரில் வேட்டைக்கு போறீங்களா இஹ்ராமை கட்டிக்கிட்டு ஆமா நாங்களாம் வேட்டைக்கு போறோம் ஜிம்மா முடிச்சோன்னா வேட்டைக்கு போறோம் வேட்டை பிராணிகள் ஈட்டில குத்தி குத்தி நாங்க சாவடிக்கு அப்படின்னு நிலைமை நமக்கு இருக்குதா அப்ப இந்த குரான் வசனத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அமுல்படுத்துவதாக இருந்தால் அந்த சூழல் நமக்கு எப்படி ஏற்படும் அப்ப இஹ்ராம் கட்டிய நிலையில் வேட்டையாடுவது ஹராம் என்பதை போல நமக்கு அல்ல வேற ஒன்றே ஹராமாக ஆக்கியிருக்கலாம் திருடுவதை அல்லாஹ் ஹராமாக ஆக்கியிருக்கின்றான் பட்டிக்கு வாங்குவதை அல்லாஹ் ஹராமாக ஆக்கியிருக்கின்றான் அப்படி அல்லாஹ் எனக்கு ஹராமாக்கிய ஒன்றில் வேட்டை பிராணி வருவதை போல நான் பசியில் இருப்பதை போல என்கிட்ட ஈட்டி இருப்பதை போல எல்லாமே கரெக்டாக ஒரு நேரில் வந்து நிற்கும் என்கிட்ட இருக்க ஈட்டி மாதிரி என்ன போஸ்டிங் அங்கே கேஷியராக உட்காந்துருக்கேன்ல எடுத்த யாருக்கும் தெரியாத அளவுக்கு அதிகாரத்தில் நான் உட்காந்துருக்கேன்ல எல்லாமே கிளியரா இருக்கும் ஒன்று மட்டும்தான் தடையாக இருக்கும் அல்லாக தவிர எந்த தடையுமே இருக்காது அப்படி எல்லாமே வந்து இதுல நீ என்ன செய்கிற உங்களிலே அழகிய செயல் செய்பவர் யார் என்று சோதிப்பதற்காகத்தான் இந்த வாழ்வையும் மரணத்தையும் கொடுத்தேன் ஈமான் கொண்டேன் என்று சொல்லுகின்ற காரணத்தினால் நீங்கள் சோதிக்கப்படாமல் விட்டுவிடப்படுவீர்களா அந்த தருணத்துல ஒருத்தன் கண்ணீர் வடிக்கிறான் யோசிச்சு பாருங்க காசு அப்படியே கையில எடுக்கிறான் உள்ளெல்லாம் பதறுது நகை எடுத்து பாக்கெட்ல வைக்க போறோம் கண்கள்லாம் அப்படியே குளம் ஆகுது அல்லவை நினைக்கிறோம் கை கால்லாம் நடுங்குது தூக்கி போட்டுட்டு செத்தாலும் பரவாயில்ல இந்த உலகத்தில் நான் அவமானப்படுத்தப்பட்டாலும் பரவாயில்லை நான் அசிங்கப்படுத்தப்பட்டாலும் பரவாயில்லை என் குடும்பமே நடுத்தருவிலே வந்தேன் நான் பிளாக் மேல வாழ்ந்தேன் பரவாயில்லை இறைவா நீ என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார் நீ எதை எனக்கு ஹராமாக ஆக்கிவிட்டாயோ அதை நான் மாட்டேன் என் வாழ்வும் மரணமும் உன் கையில் இருக்கு நீ யாரை கண்ணியப்படுத்த நாடி விட்டாயோ அவர்களை யாராலும் இழிவுபடுத்த முடியாது நீ யாரை இழிவுபடுத்த நாடி விட்டாயோ அவர்களுக்கு யாராலும் கண்ணியத்தையும் கொடுக்க முடியாது வாரி வழங்கக்கூடிய வல்லலாக நீ இருக்கின்றாய் டப்புலால மீனே உன் அன்பிலும் அரவணைப்பிலும் என்னை நான் பொறுப்பு சாட்டி விட்டேன் என்று அல்லாவிட்டு அவனுடைய கஷ்டங்களும் துன்பங்களும் ஒப்படைத்து விட்டு அந்த ஹராமில் இருந்து வெளியேறி விடுவான் என்று சொன்னால் அல்லா சும்மா ஒரு அடியான் அல்லாவுக்கு மட்டுமே நெருக்கடி வந்த நேரத்திலும் கூட பாவங்கள் இருந்து வெளியேறி விட்டான் என்று சொன்னால் அவனுக்கு அடைக்கலம் தரக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான் அது என்னைக்கு வரும் எப்படி வரும் எந்த நேரத்தில் வரும் அதெல்லாம் நமக்கு தெரியாது செய்வான் எஜமானன் அவன் போய் டேட்டு போட்டு கொடு நான் வந்து உனக்கு போட்டு அஞ்சு நடக்கிறேன் எனக்கு ஒரு டேட் போய் கேட்க நடக்கும் என்னை நீ நம்பி விட்டா என்று சொன்னால் இடத்துல என்ன வந்துடணும் பதட்டம் இருக்கு பொறுமையா இருக்கு அவரத பார்த்து அந்த சூழலை நாம் அடைவோம் நம்ம வாழ்க்கையில கண்டிப்பாக ஒரு பொருளாதார ரீதியாகவோ ஒரு பெண்கள் விஷயத்திலோ அல்லது ஏதோ ஒன்றுல ஒரு மனிதன் சோதிக்கப்படுவார் சக்சஸ் பண்ணி காட்டிட்டோம் வைங்களேன் சுபகான் அல்ல அல்ல ஒரு கிஃப்ட் கொடுப்பான் அந்த கிஃப்டுக்கு இணையாக உலகத்தில் நீங்க எந்த கிஃப்டையுமே வாங்க முடியாது ஈமானை அல்ல உள்ளத்தில் அல்ல விதைச்சிருவேன் என்றான் நாம் ஈமானை நோக்கி போறது வேறங்க அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தில் ஈமானை பதித்து விட்டான் என்று சொன்னால் அதுக்கப்புறம் அதுல இருந்து அல்ல உங்களை பாதுகாத்து கோடி கோடியாக கொட்டி கொடுத்து கழுத்தை அறுத்து வேண்டி சொன்னாட நீ ஒருவா எடுக்க மாட்டீங்க வாய்ப்பும் சூழலும் சந்தர்ப்பமும் அமைந்த நிலையில ஒருவன் விபச்சாரம் செய்வதற்கான அனைத்து இருந்து அதை விட்டு ஒருவன் ஒரு முளை விட்டான் என்று சொன்னால் அல்லாவுக்கு அஞ்சியவனாக எந்த வந்தாலும் அல்லா ஈமான பதிச்சிடும் சூப்பர் டோன்ட் கேர் அது அல்லாஹ் கொடுக்கிற கிஃப்ட் எனக்கு அஞ்சியதற்காக நான் உனக்கு கொடுக்கிற கிஃப்ட் வச்சுக்க அதுக்கப்புறம் நம்ம எப்படி ஆவான் தெரியுமா மனிதனுடைய மனம் பாவத்தை விரும்பக்கூடியதாக நன்மையை வெறுக்கக்கூடியதாக இருக்கின்றது ஆனால் ஒரு அடியான் அல்லாகவே அஞ்சி அவன் அந்த சோதனையில சக்சஸ் ஆயிட்டான் வெற்றி அடைந்து விட்டான் என்று சொன்னால் அல்ல அவனுடைய வாழ்க்கை எப்படி மாத்துவான் தர்ஜா உயர்த்திடுவான் நன்மையை விரும்பக்கூடியதாக அல்ல உள்ளத்தை மாத்தி பாவத்தை பார்த்தால வெறுத்துருவான் மனித குலம் எல்லாம் தடுமாறும் ஏ ஆபாசம் படம் பார்க்கற மாதிரியே எனக்கு என்னை போட்டு நாசம் பண்றான் பாய் தொழுகிறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பாய் என்று அவன் எதெல்லாம் பெருசாக சொல்கிறானோ அதெல்லாம் அல்ல நமக்கு வேசாயிக்கணும் ரொம்ப நாம் என்ன செய்வோம் இலகுவான ஒரு பாதைக்கு அந்த ஹைவேயில் நீங்கள் மட்டும்தான் வண்டி ஓட்டிகிட்டு போவீங்க எந்த டிஸ்டபன்ஸும் இருக்காது அப்படியே அல்லணு செய்வோம் மார்க்கத்தை பின்பற்றுவதை எளிமையாக எளிதாக அது ஒரு கட்டம் அது அது எப்போ தருவான் அதை சோதனைகளில் சக்ஸஸ் பண்ணிக்கிட்டே போவோம் ஒரு முறையில் ஒவ்வொரு சோதனைகளும் வரும் அல்லாவுக்கு அஞ்சு வராக இருந்தால் சக்ஸஸ் பண்ணிடலாம் கடையில் வேலை செய்கிறவராக இருக்கட்டும் அது கடை ஓனராக இருக்கட்டும் ஒரு குடும்ப பெண்ணாக இருக்கட்டும் மாணவராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் அவரவர் வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டங்களில் ஒவ்வொரு விதமான சோதனைகள் நமக்கு வந்து கொண்டே தான் இருக்கும் அதை எப்படி நாம் எதிர்கொள்ள வேண்டும் நம்முடைய ஈமானுடைய தரம் என்ன அப்படிங்கிறத நாம பார்த்திருக்கின்றோம் திருக்குறான் பேசுகின்ற பல வரலாறுகளில் எல்லா படிப்பனையை வைத்திருக்கின்றார் சில வரலாறுகள் நாம் பரவலாக கேள்விப்பட்டிருந்தாலும் ஒரு சில வரலாறுகள் நமக்கு சொல்லப்பட்டிருந்தாலும் ஆனால் அதிலிருந்து கிடைக்க வேண்டிய சரியான சாரத்தை நம்மளை சிலரோ பலரோ உள்வாங்காமல் பல நேரங்களிலே கடந்து சென்றிருப்போம் மூசா அலை இஸ்லாம் அவர்களுக்கு அல்லாஹ் தான் ஒரு இறை தூதர் என்பதை மக்கள் விளங்கி கொள்ளக்கூடிய விதத்தில் ஒன்றுக்கு பல அற்புதங்கள் அல்லாஹ் கொடுத்து அனுப்புகிறான் அந்த அற்புதங்களை எல்லாம் கண்ட பிரோன் ஒரு கட்டத்தில் இது சூனியம் சொல்லி நிராகரிச்சிடலாம் இது இறைவனுடைய அற்புதம் சொல்றாரு சூரியனங்கான் அப்போ ஒரு நெருக்கடி வந்து பிரோனுக்கு உண்டாயிரு அப்போ பிரோன் என்ன செய்யலாம் இது சூனியம் நானும் சூனியக்காரர்களை கூட்டு வந்து ஜெயித்து காட்டுறேன் அப்படிங்கிறான் இப்போ சூனியக்காரர்களை கூப்பிடுறான் சூனியக்காரர்கள் வந்துட்டாங்க சூனியக்காரர்கள் எதை கேட்பார்கள் மறுமையை நம்பாத ஒருவன் மறு உலக வாழ்க்கையை பற்றியே ஒரு ஐடியா இல்லாத ஒருத்தன் எதை கேட்பான் அந்த உலகத்தை குறித்து தான் கேட்பான் எங்களுக்கு நீ என்ன பண்ணுவ வந்திருக்கிறவுக்கு ஒரு ஆதாயம் இருக்கணும்லங்க எனக்கு நீ என்னப்பா செய்வே உங்களை எனக்கு என் அருகில் நான் உங்களை வச்சுப்பேன் கண்ணியப்படுத்துவேன் அவள் பார்க்குறாங்க ஓகே உனக்கு அருகில் இருக்கிறது என்று சொன்னால் அவங்களை வெயிட்டான போஸ்ட்டு தான் நல்லா செய்வேன்னு சொல்கிறான் உங்களுக்கு சூனியத்துக்கு போகிறாங்க ஆனால் இவர்கள் எரிந்த கயிறு வந்து பாம்புகளை போல மருட்டக்கூடிய ஒரு மேஜிக் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க அந்த கயிறை மூசா அலை இஸ்லாம் அவருடைய கோல் பாம்பாக மாறி என்ன செய்த அந்த படம் எடுத்து கொண்டிருந்த அந்த கயிறுகளை எல்லாம் மக்களுடைய கண்களை மருட்டி கொண்டிருந்த அந்த கயிறுகள் எல்லாம் விழுங்கிருது எவனுக்கும் தெரிவதை விட இவர்களுக்கு தான் நல்லா தெரியும் நம்ம செஞ்சது மேஜிக் அவர் செஞ்சது அற்புதம் அப்ப இந்த மாதிரி அந்த மேஜிக் மேனுக்கு என்ன செய்தனாக்க இது உண்மைதான் அப்படின்றது கண்டுபிடிச்சிட்டான் கண்டுபிடித்து என்ன செய்யறாங்கன்னா ஒரு கட்டத்தில் ஈமான் கொண்டு வராங்க அவங்க அந்த ஈமான் ஒரு விதைக்குள்ள உயிர் தண்ணி பட்டு மண்ணோட ஒரு மாற்றம் கிடைக்குதோ ஒரு மூமினுடைய வாழ்க்கையில அவன் மனிதனாக இருந்து இறை நம்பிக்கையாளனாக மாறுகின்ற தருணங்களிலே அந்த நம்பிக்கை சில அற்புதங்களை செய்து காட்ட வேண்டும் அதுக்கு பேர் தான் நம்பிக்கை அங்க அவர்களுக்கு ஒரு சோதனை வருது என்ன சோதனை நீ ஈமான் பண்ணிட்டியா நான் அனுமதி கொடுக்கறதுக்குமா நீ எப்படிப்பா ஈமான் கொள்ளுவ மார்கால் மார்கை வாங்குவேன் சிலுவையில் அரைஞ்சிருவேன் ஒரு மனிதன் உச்சபட்சமாக எதை நேசிப்பான் என்று சொன்னால் உயிரைத்தான் தன்னுடைய உயிர் தான் அதுக்கப்புறம் தான் அது இல்லாட்டி எதுவுமே அடைய முடியாதுல்ல உயிர் இருந்தால் தான் உலகத்தில் வாழ முடியும் வாழ்ந்தாதான் எதையாவது அனுபவிக்க முடியும் உயிரே போயிடுச்சுன்னா எதையுமே அனுபவிக்க முடியாது அந்த உயிரை நான் எடுத்துடுவேன் அந்த உயிர் சாதாரணமாக எடுக்க மாட்டேன் கொடுமைப்படுத்தி எடுப்பேங்கிறான் டார்ச்சர் பண்ணுவேங்கிறான் இப்போ என்ன சொன்னாங்க அந்த இடத்துல இந்த சோதனை அவர்களுக்கு வைக்கப்பட்ட போது அவர்களுடைய வாக்கு மூலம் எதுவாக இருந்தது இறைவா எங்களை முஸ்லீமாக மரணிக்க செய்வாயாக எங்களுக்கு பொறுமை தந்தருவாயாக என்று பிரார்த்தனை செய்தார்கள் நீ இந்த உலகத்துல தானப்பா கணக்கு தீப்ப அல்லாஹ் எங்களுக்கு செய்வான் மறுமையிலே தருவான் இந்த உலகத்துல தான் உன்னால எங்களை துன்பப்படுத்த முடியும் உயிரை எடுத்துக்க உயிரை வேணுமா எடுத்துக்க முதல்ல எதை நோக்கி வந்தாங்க என்ன தருவேன்னு இந்த ஈமான் நுழைஞ்ச பின்னா எதை நோக்கி போயிட்டாங்க சூனத்தை நோக்கி போயிட்டாங்க பொருத்தம் வேண்டும் என்பதை நோக்கி அவனுடைய பார்வை நீண்டு விட்டது இதைத்தான் ரப்புல் ஆலமி நம்மிடத்தில் எதிர்ப்பா சூனியக்காரர்களை நாம் இணைசிறோம்னா அதை ஸ்கிப் பண்ணிடும் பல நேரங்கள்ல அந்த ஈமான் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை அந்த இடத்துல செய்து காட்டியதா இல்லையா போனா போயிட்டு போகுதுப்பா ஒரு சோதனை வரக்கூடிய நேரத்தில் சில இழப்புகள் வருவதை போல் நமக்கு தோன்றும் இழப்பே வந்தாலும் என்ன சோதனைக்காகத்தானே இந்த வாழ்க்கை உள்ளது அல்ல மருமையில் எனக்கு அதை தருவான் வெற்றி அல்லது வீரமரணுங்க அவ்வளவுதான் ஒரு போருக்கு போன ஒருவன் அவனுக்கு வெற்றி என்ன வெற்றி போரில் ஜெயிச்சா வெற்றிங்க செத்து மௌத்தா போயிட்டான்னு சொன்னான் அல்லாவுடைய பாதையில சஹிதாயிட்டான் என்று சொன்னால் வீர மரணம் அந்த மாதிரி ஒவ்வொன்றிலும் ஒரு இறை நம்பிக்கை பொறுத்தவரையில அவனுக்கு வரக்கூடிய அவன் அந்த பொறுமையாக இருந்து பண்ணி கொடுக்கலாம் அல்லது அவனுக்கு பெரும் கஷ்டத்தையே அல்லாஹ் கொடுத்தாலும் கூட அதற்குண்டான கூலி மறுமையில இருக்கின்ற ஒன்றையும் அல்லாஹ் நமக்கு வீணாக ஆக்க மாட்டான் அனைத்தையும் கூலியாக மறுமையில தருவான் என்பதை உள்ளத்துல ஏந்துவோம் என்று சொன்னால் சோதனைகளில நிதானமாக பொறுமையாக இருந்து அல்லாஹ் மீது தவற்கு வைத்து நாம் ஒரு உண்மையான முஸ்லீமாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாகியத்தை ரபுலாலும் அனைவருக்கும் வாரி வழங்குவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன் வாஹிருவானில் ரபிலால